வரம்னா நன்மை, சாபம்னா தீமை இல்லையா?
ம். தீமை.
அதானே அதனுடைய பலன்.
ஆமாய்யா.
இப்போ ஒரு அம்மா இருக்குது, ஒரு குழந்தைங்க பிள்ளைங்க வளருது அம்மா கிட்ட. அம்மா சொல்றத கேட்கவே மாட்டேங்குது அந்த பிள்ளைங்க.
மாட்டேங்குது.
அப்ப அம்மா என்ன சொல்றா, வழங்கவே மாட்டேடா நீ அப்படின்றான்.
போர்.
அதை என்ன வார்த்தை, நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா?
தவறான வார்த்தை தான்.
தவறான வார்த்தை, அது பேர் சாபம் இல்லை? அப்போ ஒரு தாய் தகப்பன் சொல்றதை அந்த பிள்ளைங்க தட்டாம கேட்குது. அப்போ அந்த தாயும் தகப்பன் என்ன சொல்றாங்க, வாழ்க்கையில நல்லா இருப்படான்றாங்க. அதுக்கு என்ன பேரு? வரம் இல்லையா?
வரம். சரி.
அப்போ வரம்ன்றது வாழ்த்துறது, சாபம்ன்றது திட்டுறது இல்லையா? அதானே சாபம்.
சரி.
ஆனால் வரமும் வா வாழ்க்கைக்கு உதவும், சாபமும் வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வந்துடும்.
சாபம்.
அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்றேன், பெரியவங்க வயிறு எறிகிற மாதிரி நடந்துக்க.